த⁴ன்யகரீம் ஸித்³தி⁴ம் ஸ்திரைணசௌம்யாம் ஶுப⁴ப்ரதா ந்ருபவேஶ்மகதா நந்தா வரலக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 86வது திருநாமம் சித்திகி என்பது. ஸ்ரீராமாயணத்தில் பாதுகா பட்டாபிஷேகத்தை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். பரதன் சித்திரக்கூட்டத்துக்கு வந்து ராமபிரான்ட்ட பிரார்த்தித்தான், நீதான் நாட்டுக்கு திரும்ப வரணும்னு பிரார்த்தித்தான். ஆனா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தந்தையின் வாக்கை நிறைவேற்றியே தீர்வேன், சந்திரனிடம் இருந்து ஒளி பிரிந்தாலும் எந்த உலகத்தில் என்ன மாறுதல் ஏற்பட்டாலும் என்ன ஆனாலும் தந்தையினுடைய வாக்கை மட்டும் நான் மீறவே மாட்டேன் அப்படின்னு ராமன் உறுதிபட தெரிவித்து விடுகிறான். அதனால கடைசியா பரதன் என்ன செய்கிறான், வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி ராமனுடைய பாதுகையை எழுந்தருள பண்ணிட்டு வந்து நந்தி கிராமம் என்னும் இடத்தில் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்து பாதுகையை ராஜ்யம் ஆளச் செய்கிறான். அந்த பாதுகைக்கு தொண்டனாக சேவகனாக பரதன் அதன் பின் விளங்குகிறான் என்பதை நாம் ஸ்ரீராமாயணத்திலே பார்க்கிறோம். ஆனா இதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் அடியனுடைய பிராச்சாரியன் அசுகவி வில்லூர் சுவாமி அவருடைய மஞ்சுராமாயணத்துல ரசிச்சு சாதிச்சிருக்கார். அது என்ன விஷயம்னா, பாதுகாதேவி மீண்டும் நாட்டுக்கு வந்தாள் நாட்டுக்கு வந்தாள்ங்கிறோமே, இந்த பாதுகாதேவி என்பவள் யார் அப்படின்னா சீதாதேவி தான் பாதுகாதேவின்னு மஞ்சுராமாயணத்துல வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். ஏன் அப்படின்னா அதுக்கு அவர் ரொம்ப அழகா காரணங்கள் சொல்கிறார். என்னன்னா மஞ்சுராமாயண ஸ்லோகம், குஷகண்டன மர்தனம் புரஹ பதிநாதஸ்ய விதன்வதீவனே அவனீதல மஞ்சுலாலிதா தனுமத்யா தபனீய பாதுகா. அதாவது முதல் காரணம் என்னன்னா, குஷகண்டன மர்தனம் புரஹா பதிநாதஸ்ய விதன்வதீவனே. சீதை என்ன பண்ணாலாம், ராமனுடைய திருவடிகள்ல கல்லும் முள்ளும் குத்தாமல் நான் பார்த்து கொள்வேன்னு சொன்னாலாம். இந்த விஷயத்தை பாதுகா சகசிரத்துல சுவாமி வேதாந்த தேசிகனும் கோட் பண்ணியிருக்கார். அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருத்னந்தி குஷகண்டகான். இது வால்மீகி ராமாயணத்திலும் உள்ளது. என்னன்னா, ராமன் வனவாசம் புறப்படும் போது சீதையிடம் சொல்லிக் கொள்கிறான், இந்த மாதிரி நான் காட்டுக்கு போறேன்னு.
அப்போ சீதை சொன்னா நானும் கூட வருவேன்னா. இல்ல காடு சுடுமேன்னா, உன் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றாள். இல்லம்மா காட்டுல வந்து காடு மலை மேடு கல்லு முள்ளெல்லாம் இருக்கும், அதுலெல்லாம் நீ உன்னுடைய மெல்லிய பாதம் வைத்து நடக்க வேண்டுமா, வேண்டாம்னு சொன்னா ராமன். அப்ப சீதை சொல்றா, அக்ரதஸ்தே கமிஷ்யாமி மிருத்னந்தி குஷகண்டகான். இல்ல சுவாமி, அங்க கல்லு முள்ளு இருக்கிறத பத்தி அடியனுக்கு கவலை இல்ல, உங்க முன்னாடி நான் நடப்பேன், உங்களுடைய திருவடிகள்ல கல்லும் முள்ளும் குத்துவதற்கு முன்பு என்னுடைய பாதங்கள்ல நான் அதை வாங்கிப்பேன் நான் சீதாதேவி. இது வந்து வால்மீகி ராமாயணத்துல சீதை வாயால சொன்ன ஸ்டேட்மெண்ட். ராமன் திருவடியில ஒரு கல்லு முள்ளு குத்துறதுக்கு முன்னாடி என் கால்ல நான் வாங்கிப்பேன் தான். அதுதானே பாதுகையும் செய்கிறாள். பாதுகாதேவி என்ன பண்றா, ராமனுடைய திருவடியில கல்லு முள்ளு குத்தக்கூடாதுன்னு சொல்லி பாத ரட்சையாக இருக்கிறாள். அந்த வேலையை நான் செய்வேன்னு சீதை சொன்ன ஒரு வாக்கு இருக்கு. அப்ப பாதுகைக்கும் சீதைக்கும் முதல் ஒற்றுமை என்னன்னா, ராமன் திருவடியில கல்லும் முள்ளும் குத்தாமல் தாங்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் இருவருமே. ரெண்டாவது ஒற்றுமை என்னன்னா, வில்லூர் சுவாமி சாதிக்கிறார் என்னன்னா, அவனி தல மஞ்சுலாலிதா, பூமி தேவியாலே இருவரும் கொஞ்சப்படுகிறார்கள். சீதாதேவி பூமி தேவியின் மகள், அதனால தன்னுடைய மகளான சீதாதேவியை பூமி தேவி தாய் என்ற முறையில் எப்போதும் கொஞ்சிக் கொண்டிருக்கிறாள். பாதுகா தேவியையும் பூமி கொஞ்சறாளாம். அது எப்படின்னு கேக்குறீங்களா? ராமபிரான் அப்படியே அழகாக யானை போல் கம்பீரமாக நடக்கும்போது, அந்த பாதுகையை அணிந்து கொண்டு ராமன் நடக்கும்போது அவன் ஓரொரு அடி வைப்பும் ஒவ்வொரு ஃபுட் ஸ்டெப்பும் எடுத்து வைக்க வைக்க பூமி தேவி பாதுகையை கொஞ்சுவது போல் இருக்கான். ஏன்னா ராமன் நடந்தா எவ்வளவு அழகு. அப்ப அவன் ஓரோரு அடியும் எடுத்து வைக்க அந்த பாதுகா தேவியை பூமி தேவி கொஞ்சுகிறாள். எவ்வளவு அழகா ராமன் நடக்கிறான். அந்த பாதுகையால தானே அந்த நடை என்பது மேலும் சிறப்பு பெறுகிறது. அதனால பூமி தேவி பாதுகையையும் கொஞ்சுகிறாள். அப்ப சீதையையும் கொஞ்சுகிறாள், பாதுகையையும் கொஞ்சுகிறாள். மூன்றாவது ஒற்றுமை சொல்றார், தனுமத்யா. ரெண்டு பேருமே இடை சிறுத்தவர்கள். சீதைக்கும் சிறுத்த இடை, பாதுகையும் இடையில சிறுத்து இருக்கும். ஏன்னா பாதுகையினுடைய முன்புறம் அகலமா இருக்கும், பின்புறம் அகலமா இருக்கும், நடுவுல சிறுத்து இருக்கும் இல்லையா? அதனால வடிவத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறார்கள். அப்போ இருவரும் பாருங்கள், செயலும் ஒரே செயல்தான். ராமனுடைய திருவடியில கல்லு முள்ளு குத்தாம பாத்துக்கிறா சீதையும் பாதுகையும். ரெண்டு, அவளுடைய சம்பந்தமும் ஒரே சம்பந்தம். சீதையும் பூமி தேவியின் மகள், அவளாலே கொஞ்சப்படுகிறாள். பாதுகையும் பூமி தேவியாலே கொஞ்சப்படுகிறாள். வடிவமும் ஒரே மாதிரி இருக்கு, இடை சிறுத்து இருக்கு. அதனால தனுமத்யா தபனீய பாதுகா, பாதுகை தான் சீதை, சீதை தான் பாதுகைன்ட்டார். சரி, இப்போ பாதுகை வடிவில அப்ப பட்டாபிஷேகம் வந்து பண்ணிண்டது யாருன்னா வில்லூர் சுவாமி சாதிக்கிறார், சீதையே தான் வந்துட்டாங்கிறார். சீதையே பாதுகா தேவியாக. இது வந்து ஒரு அற்புதமான கவிநயம், அதுக்குள்ள ஒரு நுட்பமும் இருக்கு.
சீதையே பாதுகா தேவியாக வடிவெடுத்து வந்து நந்தி கிராமத்துக்கு பரதனோடு வந்து பட்டாபிஷேகத்தை பண்ணிட்டாளாம். என்ன காரணம்னா, குழந்தையான பரதன் இப்படி தன்னுடைய பெற்றோர்களான பெருமாளும் தாயாரும் தன்னை விட்டுட்டு போயிட்டாளே, இந்த குழந்தை பரதன் கதறுகிறானே, அது அந்த தாயாருக்கு பொறுக்கல. அதனால என்னைக்குமே தாய் தன் கணவனை விட குழந்தைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பா. அதனால ஐயோ பாவம் பரதன், இவன் இப்படி தவிக்கிறானே, அதனால இவனோடு நாம் செல்வோம் என்று முடிவெடுத்து பரதனோடு போனாள். அங்கே போய் பட்டாபிஷேகம் செய்து கொண்டாள். பரதனுக்கு பாதுகை வடிவில் சீதை தான் அனுகிரகம் பண்ணாள்னு ரசிக்கிறார். அப்படியா, இதுக்கு ஏதாவது பிரமாணம் உண்டானா? அதுக்கு வில்லூர் சுவாமி இன்னொரு காரணமும் காட்டியிருக்கார் மஞ்சு ராமாயணத்துல. அது என்னன்னா, வால்மீகி ராமாயணத்திலேயே வசிஷ்டர் கைகேயியை நிந்திக்கிறார். கைகேயி நீ பெரிய தப்பு பண்ற, ராமனை காட்டுக்கு அனுப்புறியே. இப்ப நீ யோசிச்சு பாரு, ராமன் காட்டுக்கு போனா லக்ஷ்மணன் பின்னாடி போயிடுவான். அடுத்து பரதன் திரும்ப வந்தான்னா ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு ராஜ்யம் வந்தா அவனும் ஏத்துக்க மாட்டான். அடுத்து சத்ருக்னன் அவன் பரதன் வழின்னு போயிடுவான். பிள்ளைகள்லாம் இப்படி போனா தசரதன் உயிரோடையே இருக்க மாட்டான். அப்ப நீ என்ன பண்ணிட்ட, நன்னா இருக்க வேண்டிய ராஜ்யம் தசரதன் ஆண்டு அடுத்து ராமன்ட்ட வர வேண்டிய ராஜ்யம், நீ நடுவுல பூந்து குழப்பறன் பேர் வழின்னு சொல்லி இப்ப நாட்டுக்கே ராஜா இல்லாத நிலையை உண்டாக்கி விட்டாய். தசரதனும் வனகம் போயிடுவான், ராமலக்ஷ்மணால் கானகம் போயிடுவா, பரதனோ சத்ருகுணனோ அவ என்ன பானகம்னு சொல்லி ராஜ்யத்தை ஏத்துக்க போறாளா, அவளும் ஏத்துக்க மாட்டா. அப்ப இனி ஒரே ஒரு வழிதான் இருக்கு. வசிஷ்டர் சொன்னாராம், இப்போ ராமனை கூப்பிட்டு நான் ராஜ்யத்தை ஏத்துக்கோன்னா அவன் மாட்டேம்பான், ஏன்னா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைம்பான். எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் சீத்தை, கணவனின் பாதி பெட்டர் ஹாஃப்னு மனைவியை சொல்றோம். அப்ப ராமனில் பாதி சீத்தை இருக்கா, சீத்தையை உட்கார வச்சு அவளுக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ணி காட்டுறேன்ட்டார் வசிஷ்டர். அதனாலதான் தாயார் சீதாதேவி யோசிச்சாலாம், அவ்வளவு பெரிய ஞானி வசிஷ்டர், அவர் வாயால நமக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டார். சீதைக்கு பட்டாபிஷேகத்துல விருப்பம் இல்லை. ஆனா ஒரு பெரிய ஞானி வசிஷ்டர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்னா அதை நாம நிறைவேற்றணுமா இல்லையா? அதே நேரம் சீத்தை என்ற அதே வடிவத்தோடு தனக்கு மட்டும் பட்டாபிஷேகம் பண்ணிக்கவும் தாயாருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ராமனோடு தான் இருக்க விரும்புவாள் சீத்தை. அதனாலதான் என்ன பண்ணாளா, ரெண்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி பாதுகையாக வடிவம் எடுத்துட்டா, பரதனையும் திருப்திப்படுத்தி பரதனோடு போயிட்டா. அங்கே அயோத்திக்கும் ராஜ்யத்தை கொடுத்தா. வசிஷ்டர் வாக்கை மெய்ப்பிப்பதற்காக, சீதைக்கு பட்டாபிஷேகம் செய்தே தீருவேன்னு சொன்ன வசிஷ்டரின் வாக்கை மெய்ப்பிப்பதற்காக பாதுகை வடிவில போய் அந்த பட்டாபிஷேகத்தையும் பண்ணிவிட்டா சீதை. அதனால பாதுகை வேறல்லள், சீத்தை வேறல்லள், சீத்தை தான் பாதுகை, பாதுகை தான் சீத்தை, இருவரும் ஒருவரேன்னு நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியா, இதுக்கு வேற ஏதாவது பிரமாணம் உண்டான்னா எங்கேயும் தேட வேண்டாம். லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துல 86வது திருநாமம் சித்திகின்னு இருக்கு இல்லையா? இந்த சித்தி என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. வெற்றின்னு ஒரு அர்த்தம் உண்டு, சித்தி அடைந்தார் வெற்றி அடைந்தார்னு ஒண்ணு உண்டு. ஒரு விஷயத்துல முழுமை பெறுதல், அல்லது சில இடங்கள்ல ஒரு கர்மயோகம் ஞான யோகம் அதுல முழுமை பெற்று லட்சியத்தை அடைவதை சித்தி அடைவதுன்னு சொல்வார்கள். மோட்சம் போவதை சித்தி, நிறைய இருக்கு, அதெல்லாம் விட்டுடுங்க.
சான்ஸ்கிரிட்ல மேதினின்னு ஒரு டிக்ஷனரி உண்டு. அந்த மேதினிங்கிற டிக்ஷனரி சித்தி என்றால் பாதுகைன்னு அர்த்தம் சொல்லியிருக்கு. திருவடியில அணியிற பாதுகை இருக்கு இல்லையா, பாதரட்சை, அதுக்கு சித்தி என்று ஒரு பெயர் உண்டுன்னு சான்ஸ்கிரிட்ல மேதினி என்ற டிக்ஷனரி சொல்கிறது. அப்ப லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துல லக்ஷ்மியின் திருநாமம் சித்தின்னா என்ன அர்த்தம்? அவளே தான் பெருமாளுக்கு பாதுகையா இருக்கான்னு அர்த்தம். அதன் அடிப்படையில் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம் நிருக்தி, மேதின்யபிக்யோ நனுகோஷ ஊச்சே பாதாவனீம் சித்திமியம் து பூத்வா மேதின்யபத்யம் த்வயி விருத்திமத்ஸ்யாக ஈயேஷ தஸ்மாத் அபி சித்திரேஷா. சித்திகினா பாதுகை என்று பொருள். மகாலட்சுமியே ராம பாதுகையாக வடிவெடுத்தாள் அல்லவா, அதனால பெருமாளுக்கு பாதுகையாக இருப்பவள் சித்திகி என்று அழைக்கப்படுகிறாள். மீண்டும் சொல்கிறேன், சில பேர் வந்து இதை உலகியல் கண்ணோட்டத்துல பார்த்துட்டு என்னப்பா இது, மனைவி போய் கணவனுக்கு செருப்பா இருக்கிறதா, பெருமாளுக்கு செருப்பா தாயார் இருக்கிறதான், தயவு செய்து அப்படி சொல்லி நாம் அபச்சாரப்பட்டுவிட வேண்டாம். பெருமாளுக்கு பாதுகை என்பது நாம உலகியல் கண்ணோட்டத்துல பார்க்கவே கூடாது. பிராட்டி பெருமாள் திருவடியை வருடி விட்டுண்டே இருக்கா இல்லையா, அப்போ அந்த திருவடியோடு தனக்கு எப்போதும் சம்பந்தம் இருக்கணும்னு தாயார் ஆசைப்படுறா. ஏன் ஆண்டாள் நாச்சியார் சொல்லலையா, உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாயின்னு ஆண்டாள் சொல்றா இல்லையா திருப்பாவேல. அந்த மாதிரி பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி ஆண்டாள் நாச்சியார் தான் சொல்றா. அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி. அது போல பெருமாள் திருவடியோடு எப்போதும் தொடர்பு பெற்ற பாதுகையாகவே அவள் இருக்கிறாள் என்று டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பெருமாளுக்கு பாதுகையாக இருப்பவள் சித்திகி 86வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீ ராமபிரானுடைய பாதுகைகளை தியானித்துக் கொண்டு சித்தயே நமஹா சித்தயே நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த பாதுகாவான மகாலட்சுமி தாயாரின் அருளாலே நமக்கு எப்போதும் எல்லா வெற்றிகளும் கிட்டும். நன்றி, வணக்கம்.